ஒரு பிரபலமான ஊழியர், அந்த ஊழியருடைய பேரை சொன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் சொன்ன ஒரு சாட்சி, 9ஆம் வகுப்பு படிக்கும்போது தன்னுடைய அப்பா வாத்தியார், ஸ்கூல்ல டீச்சர், மரித்து போனார். ஹாஸ்பிட்டல்ல இருந்து தகவல் வந்தது வீட்டிற்கு, உங்களுடைய கணவன், உன்னுடைய அப்பா, உன்னுடைய அம்மாவுடைய கணவன் மரித்து போனார் என்று. இந்த பாஸ்டருக்கு என்ன வழி செய்வதுன்னே தெரியல. அன்னைக்கு 9ஆம் வகுப்பு பையன். அப்போ எல்லாரும் சொன்னார்கள், இன்னைக்கு அந்த பிளாஸ்டிக் சேர் வாடகைக்கு கிடைக்கும். அன்னைக்கு இந்த மடக்கு சேர், நான் சின்ன வயசுல எல்லாம் பார்த்திருக்கேன், ஒரு இரும்பு சேரை மடக்கி இப்படி அடுக்கி அடுக்கி வைப்பார்கள். அப்ப இந்த பையன்ட்ட சொன்னாங்க, நீ போய் சேர் வாடகைக்கு எடுத்துட்டு வா என்று. அப்போ 4 ஸ்டூலை தலையில சுமந்துட்டு வருகிறார். வருகிற வழியில தகப்பனுடைய சரீரம் கூட வீட்டுல கொண்டு வரவில்லை. வருகிற வழியில் ஒரு ஆண்டி, இவர்களை நேசிக்கிற ஒரு ஆண்டி சொன்ன வார்த்தை, வாத்தியாருடைய பிள்ளைகள் இனி ஜீவிக்க வேண்டும் என்றால் ஒன்று பனை ஏற வேண்டும், இல்லைன்னா பிச்சை எடுத்து தான் ஜீவிக்கணும். அல்லேலூயா. இந்த 4 சேரையும் சுமந்து 9ஆம் வகுப்பு வாலிப பையன் அழுது கொண்டு இந்த ஷெட்ல கொண்டு வச்சாராம். பாருங்க, எல்லாரும் கைவிட்டார்கள். ஆனால் மேலே இருந்து ஒரு சத்தம் கேட்டது, நான் உன்னை கைவிடவே மாட்டேன் என்று. அல்லேலூயா. அந்த மனிதர் சொல்லுகிறார், எங்க கிராமத்திலே முதல்ல பிளைட்ல யாரு ஏறுனதுன்னு கேட்டா நான் தான் என்று. அல்லேலூயா. நீ பிச்சை எடுத்தாதான் இனி வாழ்வேன்னு சொன்னவர்களை மத்தியில கர்த்தர் என்னை ஆசீர்வாதமாக மாற்றினார் என்று. அல்லேலூயா. அப்போ நம்மை ஆசீர்வதிக்கிற, நம்மை ஆதரிக்கிற, நம்மை பாதுகாக்கிற ஒருவர் உண்டு. அவர் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தகப்பன். அல்லேலூயா. அதான்.